இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ஜோதிட சாஸ்திரப்படி தனுசு ராசி என்பது ஒன்பதாவது ராசியாகும். மூலம் நான்கு பாதங்கள், பூராடம் நான்கு பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதங்களில் பிறந்தவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் ஆவர். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக தான் பேசுவது மற்றவர்களை காயப்படுத்துகிறதா இல்லையா என்று யோசிக்காமல் பேசிவிட்டு பின்னர் வருத்தப்படும் குணம் உள்ளவர்கள். மனதில் வன்மம் இன்றி நினைத்ததை அப்படியே பேசிவிடுவது இவர்களுடைய குறை. தான் சொல்ல நினைத்தது ஒன்று, சொன்னது வேறொன்று என்பது போன்ற பேச்சு இருக்கும். ஆயினும் புத்திசாலித்தனமான மனமும் உயரிய தன்மையும் கொண்டவர் இவர். இவர் நம்முடைய பரிவுக்கும் அன்புக்கும் உடையவர். புத்திசாலித்தனம், நகைச்சுவை உணர்வு, சாதிக்கும் வெறி ஆகியவை இணைந்து இவருக்கு வெற்றியை தரும். உலகில் தன்னை விட சாதுரியமாக செயல்படுபவர் யாரும் இல்லை என்ற எண்ணம் கொண்டவர். எது செய்தாலும் நேர்மையாக செய்வார். பாசாங்கு, ஏமாற்றுதல், மோசடி ஆகியவை இவரை பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கும். அகன்ற தலையும் விரிந்த நெற்றியும் கொண்டவர். பொதுவில் உற்சாகமான நட்பை வரவேற்கும் வெளித்தோற்றமும் கொண்டவர். பளிரென்ற விழிப்பான கண்களை கொண்டவர். இவர்கள் நல்ல உயரமான விளையாட்டு வீரர் போல் உடற்கட்டு அல்லது சாதாரண உயரத்திற்கும் குறைவாக உறுதியான உடற்கட்டுடன் இருப்பார். பொதுவாக ஓரிடத்தில் அமைதியாக இருக்க மாட்டார்கள். தனுசு ராசி ஆண்கள் பூர்வ புண்ணியத்தின் பயனால் இந்த குரு ராசியில் பிறந்துள்ளனர். எனவே இவர்களுக்கு வெற்றியும் அதிர்ஷ்டமும் மகிழ்ச்சியும் அதிகம். இவர்களுக்கு அதிர்ஷ்ட தேவதை எப்போதும் துணை இருப்பாள். மண்ணை தோண்டினாலும் பொன்னாக விளையும். தனுசு ராசி ஆண் படிக்கிற காலத்தில் இருந்தே ஆசிரியருக்கு பிரியமானவராக இருப்பர். நன்றாக படிப்பார்கள். சேட்டைகள் செய்வதில்லை. கீழ்ப்படிதல் உள்ளவர்கள். குரு பக்தி, தெய்வ பக்தி உடையவர்கள். நிதானமாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்வார்கள். மாணவர்கள் மத்தியில் தலைமை பொறுப்பில் இருப்பார்கள். Group leader, team leader, school leader என்று படிப்பு சம்பந்தப்பட்டவற்றில் தலைவராக இருப்பார்கள். தனுசு ராசி ஆண் ஆசிரியர், நீதிபதி, வக்கீல், மாஸ்திரேட், கல்லூரி முதல்வர், பள்ளிக்கூட தலைமை ஆசிரியர், பட்டிமன்ற பேச்சாளர், கதை சொல்லி, கர்நாடக சங்கீத வித்வான், பாரம்பரிய இசைக்கருவிகள் வாசிப்பவர், ஆலோசனை குழு தலைவர் அல்லது உறுப்பினர் போன்ற அறிவுரை சொல்லும் பொறுப்புகளில் இருப்பார். தனுசு ராசி ஆணுக்கு சொந்த பந்தங்கள் இருப்பது அறவே பிடிக்காது. ஆனால் நல்லது கெட்டதுக்கு கண்டிப்பாக போய் வருவார். வாழ்த்துவார், உதவுவார், பரிசளிப்பார். தாமரை இலை தண்ணீர் போல ஒட்டாமல் உறவாடுவார். தன்னை ஒட்டிக்கொண்டு ஒட்டுப்புல் போல சொந்தங்கள் இருப்பதை விரும்ப மாட்டார். சிரமப்பட்டு சொந்தக்காரர்களின் வீட்டு விசேஷங்களுக்கு போவது கிடையாது. தன் வசதிப்படி போய் நல்ல பரிசுகளை கொடுத்து மகிழ்ச்சிப்படுத்துவார்.
நிதி மேலாண்மையில் தனுசு ராசிக்காரர் கெட்டிக்காரர். பொதுவாக இவர் ஆடம்பரத்தை விரும்புவது கிடையாது. துணிமணி, நகை நட்டு, ஊர் சுற்றுதல் போன்றவற்றை விரும்ப மாட்டார். இவர் அதிகமாக பணம் செலவழிப்பதை விரும்ப மாட்டார். ஒரு பொருள் வாங்கும்போது கலர் டிசைனை விட உழைப்புக்கு மதிப்பு கொடுப்பார். அதிக காலம் உழைக்கும் பொருளையே வாங்குவார். தமது அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிய பின்பு மீதி பணத்தை மிச்சம் பிடித்து சேமித்து வைப்பார். நிதி மேலாண்மை தெரிந்தவர். இவர் அரிதாக சில வேளைகளில் ஊதாரித்தனமான சில செலவுகளை செய்துவிட்டு பின்பு அது குறித்து தன் மனதுக்குள் வருத்தப்படுவார். தான் தவறு செய்து விட்டதாக வெளியே சொல்லிக் கொண்டிருக்க மாட்டார். தனுசு ராசி ஆண்களுக்கு குழந்தைகளை தூக்கி கொஞ்சுவதில் விருப்பமில்லை. ஆனால் பேச தெரிந்த குழந்தைகளை பிடிக்கும். அவர்களின் அறிவை ரசிக்கும் வகையில் அவர்களை கதை சொல்ல சொல்லியும் ரைம்ஸ் சொல்ல சொல்லியும் கேட்டு மகிழ்வார். அவர்களிடம் நல்ல உரையாடலை நிகழ்த்துவார். இவரும் கேள்வி கேட்பார். குழந்தைகளையும் கேள்வி கேட்கச் சொல்லி உற்சாகப்படுத்துவார். அதனால் இவருக்கு குழந்தை நண்பர்களும் நிறைய பேர் இருப்பார்கள். தனுசு ராசிக்காரர் தன்னை நல்ல பிள்ளையாக காட்டிக்கொள்வதற்கு சில பொய்களை சொல்வது இவர் வழக்கம்தான். ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்ற தருணத்தில் இவர் வாயிலிருந்து பொய்கள் வரும். ஆனால் அதற்கு இவர் மனம் அந்த பொய்க்கு ஒரு நியாயத்தை கற்பிக்கும். எனவே ஏன் பொய் சொன்னீர்கள் என்று இவரை யாரும் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது. அதற்கான சரியான காரணம் இவர் மனதுக்குள் இருக்கும். தனுசு ராசி ஆண்கள் உணர்ச்சி வசப்படுபவர்கள் கிடையாது. தங்கள் அறிவை கொண்டு எதையும் சாதிக்க முடியும் என்ற ஆழமான நம்பிக்கை உடையவர்கள். எனவே மற்றவர்கள் கருணையோடு பார்க்கும், அலசி பார்க்கும் விஷயங்களை இவர் கருத்தில் சார்ந்து ஆராய்ந்து விளக்குவார். பெரிய அறிவாளி என்று இவரை உலகம் புரிந்து வைத்திருக்கும் வேளையில் சில சமயம் இவர் அசட்டு துணிச்சலுடன் செயல்பட்டு மண்ணை கவ்வுவார். ஆனால் கவிழ்ந்த வேகத்தில் மீண்டும் எழுந்து புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வார். தோல்வி கூட இவரிடம் தோற்று ஓடும். இவருடைய வாழ்க்கையில் பெரிய தோல்விகள் என்பது இருக்காது. எந்த தோல்வியும் இவரை அதிகமாக பாதிக்காது. தோல்வி என்று பிறர் கருதுவது கூட இவருக்கு வெற்றியின் முதல் படிக்கட்டுத்தான். தனுசு ராசி ஆண் வெற்றி என்பது தன் கூட பிறந்தது. வெற்றி வேறு, நான் வேறு அல்ல, என் அறிவே என் வெற்றிக்கு ஆதாரம் என்ற நம்பிக்கை உடையவர். அகம்பாவம் பிடித்தவர். ஆதலால் இவரிடம் வந்து யாராவது அவரது வெற்றியை பாராட்டி பேசினால் அவர்கள் முகத்தில் அடித்தது போல் பேசி விரட்டி விடுவார். தன் அறிவை மட்டுமே துணை கொண்டு செயல்படும் தனுசு ராசி ஆண்களும் ஊரும் உறவும் பாராட்டும் பரிசும் வெகு தூரம்தான். விலங்குகள் மீது அன்பை செலுத்துவார். எதை கண்டும் பயம் இல்லாதவர். விளையாட்டிலும் தொழிலும் ஆபத்துகளை சந்திப்பது இவரது இயல்பு. வேகமாக செல்லும் விமானம், மோட்டார் வண்டிகளை விரும்புவார். ஆபத்தில் இருந்து மயிரிழையில் தப்பித்தல் போன்ற சம்பவங்கள் இவருக்கு பிடித்தமானவை. தனது வெளிப்படையான பேச்சினுடைய விளைவை யோசிக்காதனால் பின்னர் வருத்தப்பட நேரிடும். ஆனாலும் இவர் ஆபத்தானவர் அல்ல.
இவரோடு யாரும் பலகாலம் விரோதம் பாராட்ட இயலாது. ஏனெனில் இவரது இயல்பு எளிதில் நட்பு கொள்ள வைக்கும். சில நேரங்களில் மற்றவர்களை உற்சாகப்படுத்துகிறேன் என்று பேசும் பேச்சு திசை மாறி எதிர்மறை விளைவை ஏற்படுத்திவிடும். இது தீயினுடைய ராசி. எனவே இந்த ராசிக்காரர்கள் வெளிப்படையாக படபடவென பேசும் தன்மை கொண்டவர்கள். சில நேரங்களில் புத்திசாலித்தனமான ஆலோசனையும் தரவல்லவர்கள். பொதுவாக சந்தோஷமாக பேசிக்கொண்டிருக்கும் தன்மையுடையவர்கள். அதிகாரத்தையும் இறுக்கமான சமுதாயத்தையும் எதிர்க்கும் குணம் உடையவர்கள். உதவிக்கு அழைத்தாலும் சண்டை என்று வந்தாலும் பயந்து ஓட மாட்டார்கள். இவருடைய நல்ல தன்மையை எதிர்த்தவரை தரைமட்டமாக்கி விடுவார்கள். இவருடைய நேர்மையை சந்தேகித்தால் தாங்க மாட்டார்கள். நியாயத்தை காப்பாற்ற கோபம் கொள்வார்கள். இவர்கள் பொதுவாக விளைவுகளை யோசிக்காமல் பேசவும் செயல் செய்யவும் கூடியவர். மேடையில் மற்றவர் முன்னிலையில் தன்னை முன்னிறுத்தி பெயர் புகழ் பெறுவது இவருக்கு பிடிக்கும். இளம் வயதில் மதம் சம்பந்தமான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பார். ஆனால் வயது ஏற ஏற இவற்றில் நம்பிக்கை இழந்து எதையும் கேள்வி கேட்கும் மனநிலையை பெறுவார். பிரயாணம் செய்வதை மிகவும் விரும்புவார். வாழ்க்கையில் எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார். ஒரே இடத்தில் அடைந்து கிடப்பதை எதிர்ப்பவர். முதிய வயதிலும் இள வயதில் இருந்த திறமைகள் மங்காமல் இருக்கும். இவருக்கு இடுப்பு, நுரையீரல், கணையம், கை, தோள்பட்டை, குடல், பாதம் ஆகிய பகுதிகள் அடிக்கடி பாதிக்கப்படலாம். எனினும் விரைவில் குணமடையும் தன்மையுடையவர்கள். நேற்றை விட நாளை வெற்றியாய் இருக்கும் என்ற நம்பிக்கை உள்ளவர்கள். சூதாட்டத்தில் விருப்பம் உள்ளவர்கள். காதலில் கண்மூடித்தனமாக ஈடுபட்டாலும் திருமண பேச்சு எடுத்தால் தயங்குவர். சிலர் அதிக கோபம், அதிக உணவு, மது ஆகியவற்றை விரும்பும் குணம் உள்ளவர்கள். இவர்கள் அனாதை குழந்தைகளையும் கைவிடப்பட்ட வீட்டு விலங்குகளையும் எடுத்து வளர்க்கும் குணமுடையவர். சிறந்த காரணங்களுக்காக முழுமையாக தன் சக்தியை செலவிடுவார். தன் வாதத்தை தெளிவாக அமைதியாக எடுத்துச் சொல்வார். எதிரிகளோடு மோதும் போது இவரை எதிர்ப்பது சிரமம். மிக பழமையான விஷயங்களை ஞாபகம் வைத்துக் கொண்டிருப்பார். ஆனால் தற்போது செய்த ஒரு காரியம் ஞாபகத்திற்கு வராமல் தவிப்பார். இவரால் வெற்றிகரமாக பொய் சொல்ல முடியாது. ஏமாற்றுவது இவரது இயல்புக்கு எதிரானது. இவர்களுக்கு வாழ்க்கை ஒரு சர்க்கஸ் போன்றது. எல்லாம் மாறி மாறி நடப்பது இயல்பு என்று எண்ணி எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பார்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.